தொடர்நிலைச் செய்யுள் வரிசையில் இரட்டைக் காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலை இரண்டும் தமிழ் மக்களின் வாழ்வியலைச் சொல்லும் கருவூலங்களாகத் திகழ்கின்றன. மணிமேகலை ஐம்பெரும் காப்பியங்களுள் ஒன்று. மணிமேகலையில் துறவு வாழ்க்கையைக் கூறுவதால் இந்நூலுக்கு மணிமேகலைத் துறவு என்னும் வேறு பெயரும் உண்டு. இது பெண்மையை முதன்மைப்படுத்தும் புரட்சிக் காப்பியம். பண்பாட்டுக் கூறுகளைக் காட்டும் தமிழ்க் காப்பியம். இக்காப்பியம் சொற்சுவையும் பொருட்சுவையும் இயற்கை வர்ணனைகளும் நிறைந்தது. பௌத்த சமயச் சார்புடையது. மணிமேகலை காப்பியம் எந்த சமயத்தை சார்ந்தது அப்படின்னா பௌத்த சமயம். கதை அடிப்படையில் மணிமேகலையை சிலப்பதிகாரத்தின் தொடர்ச்சியாக தொடர்ச்சியென கூறுவர். முப்பது காதைகள். மணிமேகலையில் எத்தனை காதைகள் இருக்குது? முப்பது காதைகள். அதில் முதா முதல் காதை எது அப்படின்னா விழாவரை காதை. மணிமேகலை காப்பியத்தை இயற்றியவர் கூலவாணிகர் சீத்தலை சாத்தனார். சாத்தன் என்பது இவரது பெயர். இவர் திருச்சிராப்பள்ளியைச் சேர்ந்த சீத்தலை என்னும் ஊரில் பிறந்து மதுரையில் வாழ்ந்தவர் என்றும் கூறுவர். கூலவாணிகம், கூலம் தானியம், த கூலவாணிகம் செய்தவர். இக்காரணங்களால் இவர் மதுரை கூலவாணிகன் சீத்தலை சாத்தனார் என்று அழைக்கப்பெற்றார். சிலப்பதிகாரம் இயற்றிய இளங்கோவடிகளும் இவரும் சமகாலத்தவர் என்பவர். தண்டமிழ் ஆசான் சாத்தன் நன்னூற் புலவன் என்று இளங்கோவடிகள் சாத்தனாரை பாராட்டியுள்ளார். நன்றி, வணக்கம்.